Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. 1 சாமுவேல் 10:6. கர்த்தருடைய ஆவி உன்மேல் இறங்குவார், நீ அவர்களோட கூட தீர்க்க தரிசனம் சொல்லி வேறு மனுஷனாவாய். 1 சாமுவேல் 10:6. தான் இழந்த கழுதையை தேடிச் சென்றவன் தான் சவுல். தனக்குரியதை தன்னுடையதை இழந்தான். அதை பெற்றுக்கொள்வதற்காக மீட்டுக்கொள்வதற்காக தேடி அலைகிறான். தென்படவில்லை, கண்டுபிடிக்க முடியவில்லை, மீட்டுக்கொள்ள முடியவில்லை. அவனுடைய முயற்சி தோல்வியில் முடிகிறது. எனவே கர்த்தருடைய சமூகத்திற்கு செல்கிறான். அதாவது கர்த்தருடைய ஊழியக்காரரை, கர்த்தருடைய தீர்க்கதரிசியை தேடி கர்த்தருடைய வார்த்தைக்காக செல்கிறான். ஆனால் கர்த்தருடைய தீர்க்கதரிசி சாமுவேலோ தைல குப்பியை எடுத்து அவன் தலையின் மேல் வார்த்து அவனை முத்தம் செய்து, கர்த்தர் உன்னை தம்முடைய சுதந்திரத்தின் மேல் தலைவனாக அபிஷேகம் பண்ணினார் என்றார். மேலும் நீ இன்றைக்கு என்னை விட்டு போகிற போது 3 அடையாளங்களை காண்பாய் என்று 3 அடையாளங்களை சொல்கிறார். அதன் பின்பு கர்த்தருடைய ஆவி உன்மேல் இறங்குவார், நீ அவர்களோடே கூட தீர்க்க தரிசனம் சொல்லி வேறு மனுஷனாவாய் என்றும் சாமுவேல் தீர்க்கதரிசி சவுலிடம் சொல்கிறார். அந்த அடையாளங்கள் அன்றைய தினமே அவனுக்கு நேரிட்டது. அவன் மேல் தேவனுடைய ஆவியானவர் இறங்கியதால் அவனும் அவர்களுக்குள்ளே தீர்க்க தரிசனம் சொன்னான். அதாவது சாதாரண சவுல் தீர்க்கதரிசி சவுலாக வேறு மனிதனாக மாறினான். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் எத்தனையோ காரியங்களை இழந்திருக்கிறோம். சிறியவைகளையோ பெரியவைகளையோ எந்த காரியமாக இருந்தாலும் சிலவற்றை இழந்து தவிக்கிறோம், தேடி அலைகிறோம். கர்த்தருடைய சமூகத்தை நாடி ஓடி வந்து நம்முடைய விண்ணப்பத்தை, வேண்டுதலை, விருப்பத்தை அவருடைய சமூகத்தில் செலுத்தி இருக்கிறோம். சர்வ வல்லமையுள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தரும் நம்முடைய சத்தத்தையும் விண்ணப்பத்தையும் விருப்பத்தையும் கேட்டு நம்மை தீர்க்கதரிசிகள் மூலமாகவும் வார்த்தைகள் மூலமாகவும் தேவ வசனத்தின் மூலமாகவும் நம்மை திடப்படுத்தி இருக்கிறார். நமக்கு வேறு பல நன்மைகளையும் மேன்மைகளையும் கொடுத்து நம்மை வேறு மனுஷன் ஆக்கியிருக்கிறார். சவுல் அற்ப காரியத்தை தேடி பின்பு கர்த்தர் முன்குறித்த பெரிய திட்டத்திற்குள் சென்று தீர்க்கதரிசியாகவும் ராஜாவாகவும் இருந்ததைப் போல நாம் வேறு மனுஷனாக மாறாமல் இழந்து போனவைகளையும் விட்டு போனவைகளையும் தேடிக்கொண்டே இருக்கிறோம். சவுல் கர்த்தருடைய வார்த்தையை சாமுவேல் மூலமாக கேட்ட பின்பு அவன் கழுதையை தேடவில்லை, இழந்ததை தேடவில்லை, மீட்க முயற்சிக்கவில்லை, அவன் விரும்பியதை அவன் தேடவில்லை.
வேறு மனிதனானான், மேன்மையை கண்டான். இன்று நாமும் கர்த்தருடைய வார்த்தையையும் வசனத்தையும் தீர்க்கதரிசிகளுடைய தீர்க்க தரிசனங்களையும் கேட்டு இழந்தவைகளை விட்டு வேறு மனுஷனாக மாறினோமானால் கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற அளவில்லாத கிருபைகளையும் ஆசீர்வாதங்களையும் சுதந்தரித்துக் கொள்ள முடியும். நாம் தேடுவது அற்ப காரியம், ஆனால் கர்த்தர் நமக்கு கொடுப்பதோ மிக பெரிய காரியம். எனவே கர்த்தருடைய வார்த்தைக்கும் வசனத்திற்கும் கீழ்ப்படிந்து அதற்கு ஏற்ற வேறு மனுஷனாக மாறுவோம். எல்லை இல்லாத அபிஷேகத்தையும் ஆசீர்வாதத்தையும் பெறுவோம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் இழந்தவைகளையும் எங்களை விட்டு போனவைகளையும் நாங்கள் தேடிக்கொண்டு அலையாமல், தேவரீர் நீர் எங்களுக்கு கொடுத்த வார்த்தைகளையும் வசனத்தையும் பிடித்து கொண்டு வேறு மனிதர்களாக மாறி உம்முடைய சமூகத்தில் ராஜாக்களாக, பிரபுக்களாக, தீர்க்கதரிசிகளாக வாழக்கூடிய கிருபையின் வரங்களை கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாளிலும் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண்கின்ற யாவரும் உம்முடைய சமூகத்தில் வேறு மனிதர்களாய், உமக்கு ஏற்ற மனிதர்களாய் சகல கிருபைகளையும் ஆசீர்வாதங்களையும் பெற்று வாழக்கூடிய வாழ்க்கையை கொடுக்கும்படியாய் அவர்களை வாழ்த்தி ஜெபித்து ஆசீர்வதிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.